பிரச்சாரத்திற்கு இடையில் சூப்பர் நடனம் வரவேற்பை பெறும் அண்ணாமலை ஐபிஎஸ் காயத்ரி ரகுராம். அரவக்குறிச்சி தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் அண்ணாமலை ஐபிஎஸ் நடிகை காயத்ரி ரகுராமுடன் நடமாடிய வீடியோ வைரலாகி வருகிறது. பாஜக சார்பில் அரவக்குறிச்சி தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் அண்ணாமலை ஐபிஎஸ் நடிகை காயத்ரி ரகுராமுடன் இணைந்து நடனமாடிய நிகழ்வு இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. தமிழகத்தில் சட்டசபை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு வரும் ஏப்ரல் ஆறாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலுக்கான அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ள நிலையில் முன்னிலை கட்சிகள் முதல் சிறு கட்சிகள் வரை அனைவரும் தங்களது வேட்பாளர்களை ஆதரித்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் தமிழக தேர்தல் தேர்தல் களம் பரபரப்பாக இயங்கி வருகிறது. இந்நிலையில் தொகுதிக்கு வாக்கு சேகரிக்க செல்லும் வேட்பாளர்கள் தொகுதி மக்களிடையே பல வகையான சாகசங்களை செய்து மக்களை மகிழ்வித்து வருகின்றனர். உதாரணமாக கடந்த வாரம் விருகம்பாக்கம் தொகுதியில் வாக்கு சேகரித்த திமுக வேட்பாளர் ஒருவர் ஹோட்டலில் தோசை சுட்டும், covai மேட்டுப்பாளையம் அதிமுக வேட்பாளர் சினிமா பாடலுக்கு மக்களுடன் நடனமாடியதும், ஆத்தூர் பாமக வேட்பாளர் வரவேற்பு குழுவினருடன் தப்பாட்டம் அடித்ததும், chennai சோழிங்கநல்லூர் தொகுதி அதிமுக வேட்பாளர் மான்கொம்பு சிலம்பாட்டம் என வீர விளையாட்டுகளில் ஈடுபட்டது மக்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. அந்த வகையில் karur அரவக்குறிச்சி தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் அண்ணாமலை ஐபிஎஸ் நடிகையும் பாஜக பிரமுகருமான காயத்ரி ரகுராம் மக்கள் மத்தியில் பாடலுக்கு நடனமாடிய வீடியோ இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. அதிமுக கூட்டணியில் இணைந்து திமுக சட்டசபை தேர்தலை சந்திக்கும் பாஜகவுக்கு இருபது தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் அனைத்து தொகுதிகளுக்கும் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு பிரச்சாரங்கள் தீவிரமடைந்து வரும் நிலையில் karur அரவக்குறிச்சி தொகுதியில் முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி அண்ணாமலை போட்டியிடுகிறார். அவருக்கு ஆதரவாக நடிகை நமிதா மற்றும் காயத்ரி ரகுராம் ஆகியோர் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். இந்த பிரச்சாரத்தின் பொழுது நடிகை காயத்ரி ரகுராம் அண்ணாமலை ஐபிஎஸ் உடன் நடனமாடிய இணையதளத்தில் வைரலாகி வருகிறது.